Hi students, welcome to Chennai Academy. நம்ம போன வீடியோவில் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து நம்ம சர்டிஃபிகேட்ஸ் அப்லோடுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, எங்கெங்க இ சேவை சென்டர்ஸ் தான் இருக்குதுங்கிற வீடியோ போடுறது சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தான் தேவை, என்ன டாக்குமெண்ட்ஸ்ல அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்ல போறேன். ஓகேங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோல நம்ம லிஸ்ட் ஆஃப் இ சேவா சென்டர்ஸ், உங்களுடைய மாவட்டங்கள்ல எங்கெங்க என்னென்ன இ சேவா சென்டர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த ஒரு வீடியோக்களை சொல்லிட்டு அதுக்குரிய PDF நான் டிஸ்கிரிப்ஷன்ல அடுத்த வீடியோல நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதுக்கடுத்த அடுத்த வீடியோக்கள்ல உங்களுக்கு கவுன்சிலிங் எப்படி நடக்கும், ஓகே, லாஸ்ட் இயர் நம்ம அகாடமில இருந்து கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் உடைய கவுன்சிலிங் எக்ஸ்பீரியன்ஸ், நம்ம கவுன்சிலிங்ல எப்படி டாக்டிக்ஸா நம்மளுடைய வேகன்சி நம்ம செலக்ட் பண்ணலாம், ஓகே, உங்களுடைய மாவட்டங்கள்ல எவ்வளவு வேகன்சி இருக்குது, எந்த டிபார்ட்மெண்ட்ல எவ்வளவு வேகன்சி இருக்குது, எல்லா டீடைலையும் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல தொடர்ந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்டே இருக்க போறோம். ஓகேங்களா? நீங்க கண்டினியூஸா உங்களுடைய ஃபாலோவிங், உங்களுடைய லைக்ஸ் எல்லாமே உங்களுக்கு எங்களுக்கு தேவை. அப்போ இந்த வீடியோல சர்டிபிகேட்ஸ் அந்த சம்பந்தமாகவும் எப்போ சார் நம்ம அப்ளை பண்ணலாம், சர்டிபிகேட்ஸ் அப்லோட் பண்றது குறிப்பிட்ட டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுல நம்ம எப்போ அப்ளை பண்ணா ஒரு கரெக்டா ஒரு ஆப்டா இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டேட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 13 ஏப்ரல்ல இருந்து ஓகே மே 5 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 13/4 இருந்து 5/5 இந்த டேட் கொடுத்துருக்காங்க. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இங்க ஒரு 15 அங்க ஒரு 5 20 நாள் கேப் இருக்குது. இதுல சனி ஞாயிறு அரசு விடுமுறை இதெல்லாம் தவிர்த்துருங்க, இ சேவா மையம் ஒர்க்ல இருக்காது, மீதி நாட்கள் தான் நம்ம போய் ஆகணும். ஓகேங்களா? அப்ப அந்த டைம்ல எடுத்தெடுப்புலேயே வேக 13ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னா 13ஆம் தேதியே அப்ளை பண்ண வேணாம், இப்பவே சொல்லிடுறேன். ஓகே, 13ஆம் தேதியே அப்ளை பண்ற பழக்கத்தை விட்டுருங்க. எப்பவுமே எல்லா விஷயத்துக்கும் உடனே அப்ளை பண்ணக்கூடாது. 14 வந்து நமக்கு சித்திரை வருடப்பிறப்பு அரசு விடுமுறை, ஓகே, அந்த டைம்ல எதுவுமே நமக்கு ஃபங்க்ஷன் ஆக போறது கிடையாது. அதுக்கடுத்து வரக்கூடிய வாரங்கள்ல சரிங்களா, ஒரு 17 18 அந்த டைம்ல அப்ளை பண்ண வராது. அதுதான் இந்த தொடக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு வாரமும் கடைசி ஒரு வாரம், அதாவது மே 1க்கு அப்புறமும் அப்ளை பண்றதை தவிர்த்துக்கணும். ஓகே, அதுக்கு முன்னாடியே அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கு நீ மே 1க்கு அப்புறம் அப்ளை பண்ண அப்ளை பண்ணாம விட்டுறக்கூடாது. ஓகேவா? அந்த அப்லோட் சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்றது ஒரு 17ல இருந்து 18ல இருந்து வச்சுக்கோங்க. ஓகே, 18ஆம் தேதியில இருந்து ஒரு 30ஆம் தேதிக்குள்ள முடிச்சிருங்க. ஓகே, அந்த 10 நாள் கேப்புக்குள்ள நீங்க சர்டிபிகேட்ஸ் அப்லோட் பண்றதை முடிச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணக்கூடிய டேட் வந்த முத வாரத்திலையும் பண்ண வேணாம், கடைசி வாரங்களையும் பண்ண வேணாம். சர்வர் பிஸி, ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் வரும். அதனால கொஞ்சம் பிட்வீன் கேப்ல ஃபர்ஸ்ட் யார் யாரெல்லாம் அப்ளை பண்றாங்க, அவங்க என்ன தப்பு பண்றாங்க, ஃபர்ஸ்ட் டாக்குமெண்ட்ஸ் என்ன கேட்கறாங்க, ஓகே, அது ஏதாவது சேஞ்சஸ் இருக்குதா, புதுசா ஏதாவது விஷயங்கள் ரிஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து UPLOAD பண்ணணும். அவசர அவசரமா பண்ண வேணாம், நிதானம் தேவை. ஓகே, வேலை கிடைச்சிட்டு இப்போ அந்த வேலையை நம்ம எப்படி தக்க வச்சுக்கணும் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ வந்து டேட் நம்ம கன்ஃபியூஸ் ஆகுது. அடுத்து என்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, அது மெயினா ஜாதி சான்றிதழ் பத்தி நான் சொல்லிடுறேன். Okay, first recent passport size photo, அதாவது நீங்க என்ன UPLOAD பண்ணிருக்கீங்களோ அந்த பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வச்சுக்கோங்க. சரிங்களா? நீங்க கடை எக்ஸாமுக்கு நீங்க என்ன அப்ளை பண்ணிருந்தீங்களோ அதோடைய ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இருந்தால் ரீசெண்டா இருக்காது, இருந்தாலும் நீங்க என்ன அப்ளை பண்ணீங்களோ அதே நீங்க அந்த போட்டோவே நீங்க வச்சுக்கோங்க, அதை நீங்க UPLOAD பண்ணணும். ஓகேங்களா? ஒன்னு. ஓகே, போட்டோ ஒரு ப்ராப்ளம் இல்லை, ஈஸி தான். டேட்டெல்லாம் வர வேணாம். இந்த இடத்துல நம்ம டேட் எல்லாம் அப்ளை பண்ணும்போது டேட் எல்லாம் கொடுத்துருப்போம், இங்க டேட் எல்லாம் தேவையில்லை, வெறும் போட்டோ மட்டும் இருந்தால் போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா PSTM certificate. எல்லாமே நான் சொல்லக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 10ல ஒரு 8 டாக்குமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்க வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது வச்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் சொல்றேன். இப்போ PSTM certificate அப்படின்னா தமிழ் மீடியம் படிச்ச மாணவர்களுக்கான சர்டிபிகேட்ஸ். அப்ப நான் குரூப் 4 அப்படி அடிப்படையில் சொல்லும்போது 10th தான் குவாலிஃபிகேஷன். அப்ப மேக்ஸிமம் 2 ஸ்கூல்ஸ் இருக்கலாம். ஓகேவா? மேக்ஸிமம் இல்ல, மினிமம். ஓகே, நிறைய பேர் இருக்கு. 1ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மீடியம் படிச்சீங்கன்னா அதுக்கு தனியா சர்டிபிகேட்ஸ் UPLOAD பண்ணிருப்பீங்க. அடுத்து 6ல இருந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் அதுக்கு தனியா சர்டிபிகேட்ஸ் UPLOAD பண்ணிருப்பீங்க. இந்த ரெண்டு சர்டிபிகேட்ஸையும் நீங்க ஆல்ரெடி UPLOAD, அதாவது எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது வச்சிருந்த சர்டிபிகேட்ஸை இப்போ நீங்க UPLOAD பண்ணணும். ஓகே, வேற புதுசா எதுவும் வாங்க வேணாம். UPLOAD நீங்க ஆல்ரெடி அப்ளை பண்ணக்கூடிய சர்டிபிகேட்ஸ் தான் வச்சுக்கணும், அந்த ரெண்டு சர்டிபிகேட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிபிகேட். நீங்க எக்ஸ் சர்வீஸ்மேனா இருந்தால், ஓகே, எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டால இருந்து நீங்க அதன் மூலமா பாஸ் பண்ணியிருந்தால் உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிபிகேட் வந்து நீங்க வச்சிருக்கணும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அகாடமியில கூட ஒரு சார் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து ஒரு நல்ல ரேங்க்ல டைப்பிங் உள்ள போயிருக்காரு. அப்போ அவங்கள மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பா எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படிங்கிற ஒரு சர்டிபிகேட் இருக்கும். அந்த சர்டிபிகேட்ஸ் கண்டிப்பா வந்து UPLOAD பண்ணணும். அடுத்து பாருங்க, ஆஸ் யூஷுவல் அப்புறம் SSLC mark sheet, HSC mark sheet ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். SSLC mark ஷீட்டை பொறுத்த வரைக்கும் அதை உங்களுக்கு முக்கியமா பார்க்க போற இந்த பேரு, டேட் ஆஃப் பர்த், நீங்க UPLOAD பண்ண சர்டிபிகேட்ஸ் நம்பர் எல்லாம் கரெக்டா அதுதான் செக் பண்ண போறாங்க. ஏதாவது நீங்க இதுக்கு முன்னாடி UPLOAD பண்ண சர்டிபிகேட்ஸ் ஏதாவது சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்தா எதுவும் ஒரி பண்ணிக்க வேணாம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது, சார் நான் என்னோட டிகிரி சர்டிபிகேட்ஸ்ல மிஸ்டேக்கா நான் அதை தப்பா UPLOAD பண்ணிட்டேன், அது ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்ளை பண்ணும்போது? ஓகே, தப்பா UPLOAD பண்ணிட்டேன், ஏதாவது ப்ராப்ளம் வருமா? ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. சரிங்களா? இந்த தடவை நீங்க அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் கரெக்டாக அப்ளை பண்ணிக்கோங்க, எதுவும் மிஸ்டேக்ஸோட வேணாம். சரிங்களா? இந்த தடவை எல்லாமே ஸ்கேன் பண்ணணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, SSLC mark sheet, HSC mark sheet, 12th 10th 12th mark sheet. அடுத்து community certificate with father name. Okay, அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபாதர் நேம் இருக்கும், ஆனா இருந்தாலும் ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றேன். ஓகே, இப்ப ஜாதி சான்றிதழ்ல அப்பா பேர் இருக்கக்கூடிய ஜாதி சான்றிதழ் UPLOAD பண்ணிக்கணும். என்ன சார் ஜாதி சான்றிதழ் ரெண்டு இருக்குதே சார், என்ன சார் பண்றது? அதாவது ரீசெண்டா கம்ப்யூட்டர் அது இ சேவால எடுத்தக்கூடிய டிஜிட்டல், அதாவது டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்ட ஜாதி சான்றிதழ் இருக்கும். இன்னொன்னு ரொம்ப பழசு எடுத்திருந்தீங்கன்னா அந்த அட்டை இருக்கும். ஓகே, போட்டோ ஒட்டி அந்த அட்டையில அட்டை மாதிரி ஒரு ஜாதி சான்றிதழ் இருக்கும். எதை சார் UPLOAD பண்றேன்? நீங்க எக்ஸாம் அப்ளை பண்ணும் பொழுது என்ன ஜாதி சான்றிதழை வச்சு நீங்க அப்ளை பண்ணீங்களோ அதை இதுல UPLOAD பண்ணுங்க. சரிங்களா? வேற எதுவும் மாற்றம் ஏற்பட வேணாம். எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது எதை UPLOAD பண்ணீங்களோ அதை வச்சு மட்டும் இங்க UPLOAD பண்ணிக்கோங்க, வேற எதுவும் மாறுதல் ஏற்படும். இன்கேஸ் ஏதாவது தேவைப்படும், ஆல்ரெடி வந்து நான் வந்து அட்டை தான் சார் UPLOAD பண்ணியிருந்தேன்னா அட்டை தான் சார் அப்ளை பண்ணுங்க, இப்போ அட்டையை UPLOAD பண்ணுங்க.
எதுக்கும் இ சேவை மையத்தில் இந்த டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்ட அந்த ஜாதி சான்றிதழை எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? வேற எதுவும் பெரிய அளவுக்கு நீங்க பயப்பட வேணாம். ஓகே, ஆல்ரெடி அப்லோடட் டாக்குமெண்ட்ஸை மட்டுமே திருப்பி அப்லோட் பண்ண முடியும், வேற எதுவும் கிடையாது. அடுத்து அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம், இது சார் புதுசா இருக்கு, இதெல்லாம் நாங்க அப்லோட் பண்ணதே பயப்பட வேணாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இ சேவா மையத்துல கொடுப்பாங்க. ஓகே, மெயின்ஸ் அப்ளை பண்ண தெரிஞ்சிருக்கும், இ சேவா மையத்துல கொடுப்பாங்க. சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அதை படிச்சு பார்த்துட்டு சிக்னேச்சர் நீங்க போடணும். சிக்னேச்சர் போட்ட டாக்குமெண்ட்டை அவங்க என்ன செய்வாங்கன்னா ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. அதுதான் அக்னாலஜ்மெண்ட் ஃபார்ம். இது வந்து நீங்க தனியாக எங்கேயும் வெளியே வேணாம், வெளியே வாங்க முடியாது. இ சேவா மையத்துல கொடுக்க போறாங்க சிக்னேச்சர் மட்டும். அடுத்து டைப்பிங்லேயோ ஸ்டினோலையோ நீங்க செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா typing certificate and steno certificate, அது நீங்க ஹையரு லோயரு எந்த கேட்டகரி நீங்க அப்ளை பண்ணீங்களோ அந்த கேட்டகரியை வந்து நீங்க வந்து சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணணும். ரொம்ப முக்கியமான சர்டிஃபிகேட்ஸ் டைப்பிங்கில் மட்டும் பாஸ் பண்ணவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா டிசேபிள்டு சர்டிஃபிகேட்ஸ். ஓகேவா? டிசேபிள்டு கேட்டகரி இருந்தீங்கன்னா ஓகே உங்களுக்கான டிசேபிள்டு சர்டிஃபிகேட்ஸ், ஏன்னா அவங்களுக்கு வந்து தனித்துவமான ரிசர்வேஷன் இருக்குது. அப்போ அவங்களுடைய உண்மைத்தன்மையை செக் பண்ணுவதற்காக சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க, டிசேபிள்டு சர்டிஃபிகேட்ஸ். அடுத்து DW category, destitute widow certificate. Okay, DW கேட்டகரியா இருந்தாங்கன்னா அவங்களுக்கான certificates only destitute widow woman அவங்களுக்கு மட்டும்தான். ஓகே, உமன் விதவைகளுக்கு மட்டும் இருக்கக்கூடிய அந்த சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணி அதுக்குரிய கோட்டாவை நீங்க ஏற்றுக்க முடியும். அடுத்து அதர் டாக்குமெண்ட்ஸ், அதாவது இது தவிர வேற ஏதாவது டாக்குமெண்ட்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது ஏதாவது நேம் ஏதாவது நீங்க சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த document, religious evidence, okay BCM அந்த மாதிரி ஏதாவது ரிசர்வேஷன் கேட்டகரி இருந்தால் ரிலீஜியஸ் டாக்குமெண்ட் ஏதாவது கேட்குற மாதிரி இருந்தால் அது வந்து கேட்டகரி வைஸ். ஓகே, நீங்க தேவைப்படுற பட்சத்தில் மட்டும் அந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்கணும். இதெல்லாம் அதர் டாக்குமெண்ட்ஸாக நம்ம மொத்தமாக கொடுத்துட்றோம். சரிங்களா? இதுதான் மொத்தமாக தேவைப்படக்கூடிய டாக்குமெண்ட்ஸ். இதை தாண்டியும் சம் டவுட்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கேட்கலாம். உங்களுக்கு ஒரு ஆன்சர்ஸை நாங்கள் வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? இதை தவிர வேற ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தது ஓகே. இது அல்லாமல் சார் எனக்கு வந்து கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட்லேயும் எனக்கு வந்திருக்கு நம்பர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைப்பிங்லேயும் வந்திருக்குது, ஸ்டெனோ டைப்பிங்லேயும் வந்திருக்கு, 3 பிடிஎஃப்லையும் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் வந்திருக்குது. நான் இப்போ அப்போ 3 தடவை நம்ம சர்டிஃபிகேட்ஸ் அப்லோட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள்ட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஓகே, ஒரு சில பேர் வந்து 3, அதாவது 2 தடவை அப்லோட் பண்ண, 2 தடவை செலக்ட் ஆயிருந்தா 2 தடவையும் தனித்தனியாக அப்லோட் பண்ண சொல்றாங்க. ஒரு சில பேர் தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த தகவலை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களை நான் அந்த பதிலுக்குரிய ஆன்சர் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? அதாவது நீங்க 3மோ அல்லது 2லையும் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா 2 தடவை அப்லோட் பண்ணுங்கிற விஷயத்தை. ஓகேங்களா? Thank you. Next வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திக்கலாம். ஓகே.